எல்லோருக்கும் அன்பான வணக்கம். Jenova Tamil சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்றைக்கு நான் உங்களுக்காக முட்டை பொரியல் ஒன்று தான் செய்து காட்டப் போகின்றேன். என்னடா முட்டை பொரியல் கூடவா செய்து காட்டப் போகிறான்னு யோசிக்காதீங்க. இது இதுவரைக்கும் முட்டை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு செய்ய தெரியாத ஆரம்ப சமையல்காரருக்காகவும் தனியாக இருக்கிற ஆட்களுக்காகவும் தான் இந்த முட்டை பொரியல் செய்து காட்டப் போகின்றேன். இந்த முட்டை பொரியலை வந்து சிறுவர்கள் முதல் வயதோ வயது போனவர்கள் வரை சாப்பிடக்கூடிய மாதிரி ஆரோக்கியமான முறையில் இலகுவாக சட்டென்று செய்யக்கூடிய ஒரு முட்டை பொரியலை வாங்குவோம். வீடியோக்குள்ளே போய் எப்படி இந்த முட்டை பொரியலை செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முதல் இதுவரை யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. கூடவே அந்த அருகில் தோன்ற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க.
நான் இன்றைக்கு செய்ய போகிற இந்த முட்டை பொரியலுக்காக நான் இப்போ ஒரு கையளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன். இதை இப்போ ரெண்டாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ வெங்காயமெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நான் இந்த முட்டை பொரியல் பொரிக்கிறதுக்காக நான் அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். இது வந்து அப்பச்சட்டி தான். இது சின்ன சட்டி சின்ன சட்டியை வச்சுருக்கிறேன். இப்போ சட்டியில் ஈரம் ஒன்றும் இல்லை. நான் அடுப்பை பற்ற வச்சுட்டு இதில் நல்லெண்ணெய் விடுறேன். நான் எப்பயும் வீட்டில் நல்லெண்ணெய் விட்டு தான் முட்டை பொரிப்பேன். அப்போ நல்லெண்ணெய் விடுறேன். இப்போ நல்லெண்ணெய் வந்து சூடாகட்டும். இப்போ நல்லெண்ணெய் சூடாகிற டைமில் நான் இந்த வட்டி வச்சுருக்கிற வெங்காயத்துக்கு வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். அப்புறம் முட்டை போட்டால் அப்புறம் முட்டைக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். இப்போ வெங்காயத்தில் எல்லா இடம் பிறழ்கிற மாதிரி ஒருக்கா கலந்து விட்டுட்டேன். இப்போ எண்ணெய் சூடாயிட்டுது. நாங்கள் உப்பு போட்டு கலந்து வச்சுருக்கிற இந்த சின்ன வெங்காயத்தை இந்த எண்ணெய்க்கு போடுறேன். ஒருக்கா நல்லா கலந்து விடுவோம். இப்போ நான் இதில் மூன்று முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மூன்று முட்டையையும் தனித்தனியாக உடைச்சி எடுக்க போகிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் இதில் உடைச்சி விட்டுட்டேன். அடுத்த முட்டையும் நான் உடைச்சி எடுத்துட்டேன். இப்படி எடுத்தேன்னு சொன்னால் ஒரு முறை முட்டை பழுதாக போயிருந்தால் உங்களுக்கு எல்லா முட்டையும் வீணாக்காமலுக்கு நீங்கள் ஒரு முட்டையை மட்டும் தூக்கி போடலாம். இப்போ மூன்று முட்டையை நான் உடைச்சி போட்டுட்டேன். இப்போ நாங்கள் போட்ட வெங்காயம் இந்த அரைப்பதம் வதங்கி வந்துட்டு இந்த டைமில் நான் உடைச்சி வச்சிருக்கிற இந்த மூன்று முட்டையையும் இதுக்குள்ளே விடுறேன். இந்த முட்டைக்கு தேவையான உப்பு போடுறேன். கூடவே இதுக்கு மிளகு தூள் போடுறேன்.
இப்போ இந்த முட்டையையும் வெங்காயத்தையும் ஒருக்கா லேசாக கலந்து விடுவோம். இப்போ நான் இந்த முட்டையை மூடி விட போகிறேன். நான் இப்போ அடுப்பை வந்து ஃபுல் நெருப்பில் வைக்கல, மீடியமான நெருப்பில் தான் வச்சுருக்கிறேன். இப்போ முட்டை ஒருக்கா திறந்து பார்ப்போம். இப்போ நாங்கள் இது ஒருக்கா பிரட்டி விட போகிறேன். அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவில் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு முட்டை எரியாமல் வரும். இப்போ திரும்பவும் ஒரு ஒரு நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிட்டுது. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். முட்டை நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது. இப்போ திரும்பவும் முட்டையை மற்ற பக்கம் திருப்பி விட போகிறேன். சூப்பராக பொரிஞ்சு வந்துட்டுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்க போகிறேன். இதோ நாங்கள் செய்த சூப்பரான முட்டை பொரியல் அந்த மாதிரி ரெடி ஆயிட்டுது. இதை வந்து நீங்கள் குழந்தை பிள்ளைகளுக்கு, வயசு போன ஆட்களுக்கு, எந்த வருத்தமாக இருக்கிற ஆட்களுக்கு கூட கொடுக்கக்கூடிய மாதிரி உரைப்பு பச்சை மிளகாய் ஒன்றும் போடாமலுக்கு நல்லெண்ணெயில் சட்டண்டு பொரிக்கிற மாதிரி ஒரு முட்டை பொரியல். நீங்கள் சின்ன வெங்காயத்தை உடைச்சிட்டு அதை வெட்டாமலுக்கு கூட போட்டு நீங்கள் இதை பொரிச்செடுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் வெட்டாமல் போட்டால் கூட அது தானாக பொரிஞ்சு வந்துடும். நீங்கள் சில நேரம் வதக்கணும் இல்லை. நீங்கள் முட்டைக்குள்ள வெங்காயத்தை போட்டு பொரிக்கிற முட்டை பொரியல் ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி வெங்காயத்தை வதக்கி போட்டு, அதுவும் சின்ன வெங்காயத்தை வதக்கி போட்டு முட்டை பொரியல் செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி ஒரு சுவையாக இருக்கும். இதை வந்து அந்த பூ பெய்திய பெண்களுக்கு அல்லது குழந்தை கிடைச்ச தாய்மார்களுக்கெல்லாம் இப்படி கொடுத்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு விக்கினமும் செய்யாது, நல்ல சுவையாகவும் இருக்கும், அவர்களுக்கு அது நல்லாவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை மறக்காமல் உங்களோட வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்கோ. சின்ன பிள்ளைகளில் இருந்து முட்டை சாப்பிட பிடிக்காத ஆட்கள் கூட இந்த முட்டை பொரியலை சாப்பிடுவினோம். அவ்வளோ ஒரு சுவையில் இருக்கும். நீங்கள் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்கள் தாராளமாக செய்து கொடுக்கலாம். இதை வந்து இதுக்கும் வெறும் சோறும் வச்சே இந்த முட்டை பொரியலோடு சாப்பிட்டு முடிச்சிடலாம். ஒரு முறை நீங்களும் செய்து பார்த்து இது எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் எழுதி போடுங்க. உங்களோட ஃப்ரெண்டாக்களோட ஷேர் பண்ணுங்க. முட்டை பொரியலை கூட செய்து காட்டுறான்னு சொல்லி யாரும் சிரிக்காதீங்க. இந்த முட்டை பொரியலை கூட செய்ய தெரியாமலுக்கு எத்தனையோ சின்ன படிக்கிற பிள்ளைகள் சரி, பெரியாக்கள் தனி தனியே இருக்கிற குடும்பமாக இல்லாமல் தனியே இருக்கிற வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிற எத்தனையோ பேருக்கு கூட முட்டை பொரியல் பொரிக்க தெரியாமல் இருக்கும். அவிகளுக்காக மட்டும்தான். தெரிஞ்சாக்கள் என்ன பகுதி பண்ணாமல் சிரிக்காமலுக்கு, தெரியாத மக்கள் இதை பார்த்து பயனடைவீர்கள் என்றதுக்காகத்தான் இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். மீண்டும் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஜெனோவா. நன்றி.